அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாதம் ஒரு தடவை இங்கே வந்து ஒரு கவிதை நூல் அறிமுகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. போன மாதம் கவிஞர் இன்பாவுடைய கடல் நாகங்கள் பண்ணோம். இப்போ இந்த ஞாபக பெருங்களிறு, இந்த ஞாபக பெருங்களிறுன்னு இந்த க கதை தலைப்பை பார்த்ததுமே வேறு ஒன்றுமே தோணலை. அது சச்சிதானந்தனுடைய கவிதையுடைய நினைவுக்கு போயிடுச்சு. நினைவில் காடுள்ள மிருகம். அந்த கவிதையை படித்ததுமே அந்த அந்த கவிதை தான் முதல்ல ஞாபகம் வந்தது. அந்த கவிதையை முதல்ல படிச்சிடுறேன். அது ஏன் இந்த கவிதையோட இவங்களுடைய கவிதைகளோடவும் அந்த தலைப்போடையும் எவ்வளோ ஒத்துப்போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். இது சச்சிதானந்தனுடைய கவிதை. இது நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதாக பழக்க முடியாது. அதன் தோலில் கடு காட்டுச் சதுப்பு நிலங்களின் குளிர்ச்சி, அதன் மயிர்கால்களில் காட்டுப்பூக்களின் உக்கிர வாசனை, அதன் கண்மணிகளில் பாறைகளில் வழுக்கிவிடும் காட்டுச் சூரியன், அதன் வாயில் காட்டாறுகள் கர்ஜிக்கின்றன, அதன் நாவில் காட்டுத் தேன் எரிகின்றது, அதன் செவிகளில் அடவிகளின் மேகங்கள் முழங்குகின்றன, அதன் ரத் இதய இரத்தத்தில் காட்டானைகள் பிளிறுகின்றன, அதன் இதயத்தில் காட்டு நிலாக்கள் பூக்கின்றன, அதன் சிந்தனைகள் காட்டுப்பாதைகளில் குதித்தோடுகின்றன. நினைவில் காடுள்ள மிருகத்தை எளிதாக பழக்க முடியாது. என் நினைவில் காடுகள் உள்ளன. இந்த சச்சிதானந்த மலையாள கவிதையை மொழிபெயர்த்து சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் அவ்வளோ அழகாக மொழிபெயர்த்திருந்தார். இந்த இவங்களுடைய கவிதைகளை படித்த போது அந்த தலைப்போடவும் அந்த கவிதைகளை படித்த போதும் இது ரொம்ப பொருத்தமாக எனக்கு ரொம்ப தோணிச்சது. அதனால் இது கூடயே தொடர்ந்து வாசிச்சுட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த நூலை பிறந்த திறந்ததுமே முதல் கவிதையுடைய முதல் வரியே ரொம்ப ஒரு அரஸ்டிங்காக இருந்தது. அது அது அந்த ஃபஸ்ட்டு வரி வந்து, கருப்பு பேரிச்சம்பழங்கள் அத்தனை பகல்களின் ஒளியையும் தமிழ் ஒழித்து கொண்டன. இது படித்ததுமே ரொம்ப இது நீட்சி, இதனுடைய இந்த வரியோட நீட்சியாக பல கவிதைகள் ஞாபகம் வந்தது. அது உங்களுக்கும் வரும். பட் அந்த இந்த கவிதையிலேயே வந்துட்டு இவங்க ஒரு முதல் வரியிலேயே தான் கொஞ்சம் வித்தியாசமானவர் அப்படிங்கிறத ஒரு நிலைநிறுத்திடுறாங்க. ஏன்னா ஒரு இந்த இந்த வரிகளை படிச்சும்போது ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் ஃபீல் ஆச்சு. அது எப்படின்னா, நாங்கள் பொள்ளாச்சியில் பாலிடெக்னிக்கில் படிக்கும்போது ஹாஸ்டலில் இருக்கும்போது பக்கத்தில் ஒரு கடலைக்காடு இருக்கும். ராத்திரி ஒரு ராத்திரியாக எட்டி குதிச்சு போயிட்டு பச்சை கடலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து வேக வச்சு சாப்பிடுவாங்க. அந்த பச்சை கடலையை பிரிக்கும்போது ஒரு ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த சேறு மண் அந்த பச்சை கடலையோட வாசனை அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஃப்ரெஷ்னஸ் இது கொண்டு வந்தது. அந்த ஸ்மெல்லெல்லாம் கொண்டு வரும்போது ரொம்ப இனிமேல் இந்த கவிதையை வாசிக்கும் போது ரொம்ப எளிமையாக இருக்கும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த கவிதைகளில் வந்து அவங்களுடைய எளிமையை ரொம்ப காமிச்சிருக்காங்க. பட் அதே சமயம் வந்து ரொம்ப ஒரு பூடகமாக ஒரு நிறைய கனவு காட்சிகள் மாதிரி எழுதியிருக்காங்க. அவங்க ரொம்ப ரொம்ப ஒரு இறுக்கமான கவிதைகள்னு தோணுனாலும் பட் அந்த காட்சிகள் பிடிபட்டுச்சுனாக்கா ரொம்ப எளிமையான கவிதைகளாக தோன்றுகிறது. அதில் ரொம்ப அந்த கனவு காட்சிகளை கையாள் ரொம்ப திறமையாக கையாண்டிருக்காங்க அவங்க. அதில் வந்து ஒரு எளிமைக்கு உதாரணம் சொன்னோம்னாக்கா, ஒரு சிறுமியாக வந்துட்டு அவங்க அப்பா கோயம்புத்தூரில் ஒரு நூற்பாலையில் இருந்திருக்கலாம். அந்த கவிதையை படிக்கும்போது தோணுது அது. அந்த நூற்பாலையில் இவங்க போயிட்டு வரும்போது அந்த அதற்கு பிறகு அந்த நூற்பாலையெல்லாம் மூடின பிறகு அந்த இயந்திரங்களுடைய மௌன சாட்சிகள், அந்த மௌன பாடல்களெல்லாம் இவங்களுடைய காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குங்கிறாங்க. ஸோ அதனுடைய ஒரு அந்த மாதிரி ஒரு மௌன சாட்சியாக ஒரு எளிமையான கவிதையை படைத்த அதே ஆள் கானல் வெளின்னு இன்னொரு கவிதையில் அதே நூலில் அதுலேருந்து கவிதையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஆசுவாசமாக அந்த கவிதையுடைய படிக்கும்போது அந்த கனவு காட்சிகளில் வந்து நம்ம உட்காந்து ஒரு மேகத்தில் மிதந்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமில் ரொம்ப எளிமையான கவிதைகள், ஒரு எக்ஸ்ட்ரீமில் ஒரு பூடகமான காட்சிகள் நிறைந்த யதார்த்த மா யதார்த்தவாதம் மாதிரியான காட்சிகள் நிறைந்த ஒரு கவிதைகளையும் எழுதியிருக்காருங்கிறது வந்து அந்த அவங்களுடைய ஒரு வெர்சட்டாலிட்டியை காட்டுற மாதிரி இருக்குது. அந்த நூற்பாலை கவிதையை படித்தபோது கூட ஒரு இன்னொரு கவிதை ஞாபகம் வந்தது. இந்த லிங்குசாமி வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பார், அவருடைய லிங்குன்னு ஒரு தொகுப்பு. அதில் அதில் எழுதியிருப்பார், யாரோ தெரியவில்லை, அந்த இரவு நேர பேருந்தின் கடைசி இருக்கையிலிருந்து தொடர்ந்து விசும்பல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது அப்படின்ட்டுன்னு. அப்போ அந்த நூற்பாலையினுடைய முடிந்து போன ஒரு முடங்கி போன ஒரு நூற்பாலையுடைய இயந்திரங்களுடைய ஒரு மௌன மொழியும் இதே மாதிரி ஒரு விசும்பல் சத்தமாக கேட்டுக்கொண்டே இருந்திருக்கு அவங்களுக்கு. அது கோயம்புத்தூரில் அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். அது எனக்கு ரொம்ப நெருக்கமானதுனால ரொம்ப நல்லா புரிஞ்சுது. ஏன்னா இந்த மாதிரி கவிதைகளை படிக்கும்போது உடனே இன்னொரு கவிதைக்கு போகும்போது அந்த ஒரு அந்த பேரலல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அனுபவத்தை கூட்டுது அது. அதே மாதிரி ஒரு நினைவு துளிகள்னு ஒரு அதில் ஒரு ஒரு பழைய காலத்து ஒரு ஒரு ஃபோட்டோவை அவங்களுடைய ஒரு பழைய நினைவுகள் ஒரு ஆல்பத்தின் ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை ரொம்ப விளக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. அந்த போய் அந்த கவிதையை படிக்கும்போது நாமே நம்மளுடைய நம்மளேருந்து ஒரு அந்நியப்பட்டு நின்று நம்மளோட மூன்றாம் சாட்சியாக அவர் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அந்த கவிதைகள் இருக்கிற காட்சிகளும் கூட ஒரு த்ரீ டி படத்தை வந்து அப்படியே உத்து பார்த்துட்டே இருந்தாக்க அந்த காட்சிகள் வெளியில் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியோட ஒரு இருந்தது. அதில் ஒரு அது ஒரு ரெண்டு வரி பார்த்தீங்கன்னா, காணாத கண்ணிமைகளில் நரை கூடியிருந்தது ஒன்றுக்கு, கன்னங்களில் துயரத்தை ஒதுக்கி பற்களுக்கிடையே மறைத்திருந்தது மற்றொன்று. இதை பார்க்கும்போது ஒரு இத்தனை வருஷம் கழித்து பார்க்கும்போது கூட அந்த ஒரு இது மாதிரி நிறைய ஃபோட்டோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஞாபகங்கள் வரும். ஒரு நம்மளுடைய குடும்பங்களில் சில பேருக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு சல சஞ்ச சலசலப்புகள் இருக்கலாம். ஒரு ரெண்டு பேர் கூட அந்த பொறாமையோ அந்த ஒரு கோபத்தையோ துயரத்தையோ மறைச்சிக்கிட்டு அவங்க அந்த ஃபோட்டோவில் நின்றுருப்பாங்க. அது அவங்களுடைய முகத்தில் வெளிப்படும். அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக ஒரு ஒரு புகைப்படத்துலேருந்து ஒன்று எடுத்து அந்த உணர்வை வெளிக்கொண்டு வரது வந்து ஒரு காட்சிப்படுத்துறது அவங்களுக்கு நல்ல கை வந்திருக்கு. அது ஒரு ஒரு நல்ல கவிஞருங்கிறது மாதிரி ஒரு நிலைநாட்டுது அது. அது மாதிரி நகர்வின் கணம், அவங்க அந்த அந்த கவிதையை ஒரு ஒரு ப செக்ஷனுக்கு வந்து ஒரு மீச்சிறு அசைவுகளின் மீச்சிறு அசைவுகள்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சின்ன அசைவுகள் கூட எந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தும் அப்படின்ட்டுன்னு அந்த அந்த முதல் கவிதையிலையும் அதுவும் நல்லா தெரியுது. அவங்க நல்ல கவிதைகளை எடிட் பண்ண மாதிரி ஒரு நல்ல தேர்ந்தெடுத்து அந்த அந்த கவிதை செக்ஷனுடைய தலைப்புக்கும் அந்த கதைக்கும் பொருத்தும் வர மாதிரியும் நமக்கு அதோட ஒரு தொடர்பு ஏற்பட மாதிரியும் பண்ண அந்த நல்ல எடிஷனும் நல்லா தெரியுது. அதில் நல்லா அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க கவிதையெல்லாம். அந்த நகர்வின் கணத்தில் வந்து ஒரு சின்ன மைனா ஒன்று உட்காந்துருக்க ஒரு இரும்பு கம்பியில் இவங்க அதை பார்த்துட்டே இருக்காங்க. அது கிட்ட போகலாமான்னு ஒரு சின்ன அசைவு பண்ணுறாங்க, அது உடனே பறந்து போயிடுது. ஆனால் அந்த சின்ன அசைவுக்கு அது பறந்து போயிடுது. ஆனால் அது பறந்து போயிட்டு விட்டுட்டோமேங்கிற அந்த கணம் வந்து இவங்களுக்கு அதை விட பயங்கர கனமாக இருக்குது. அந்த கனவத்தை வந்து நான் இதயத்தை அந்த கணத்தை அதனுடன் தோன் என்னுடைய உள்ளங்கையில் வைத்து காட்டினேன், அது இன்னும் கனத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சிறு சிறு அசைவுகள் இந்த மாதிரி ஒரு கவிஞருடைய ஒரு ஒரு நுண்ணுணர்வுகளை வந்து இந்த அளவுக்கு வெளிக்காட்டுறது ஒரு நல்ல ஒரு கவிஞருடைய அடையாளமாக இருக்கிறது. அப்புறம் வேடம் தரித்த வீதின்னு ஒரு கவிதை. அது வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பட்டியல் கவிதை மாதிரி தோணினாலும் அது பட்டியல் கவிதை தான். அது எப்போவுமே ஒரு பட்டியல் கவிதையில் கடைசியில் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதில் வந்து அந்த அந்த அத்தனை பட்டியல் இருக்கிற அத்தனையும் வந்து அதில் ஒன்று சேரும். அதில் வந்து அந்த அந்த கடைசி வரியில் வந்து ஒரு ஒற்றை பவளமல்லி மரத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம அந்த பவளமல்லி மரத்தோடு வரும்போது அது பவளமல்லி மரம் வந்து சாயங்காலம் தான் பூக்கும்னு சொல்லுவாங்க. அது சாயங்காலம் இல்லை விடிய காலையில் மாதிரி பூக்கும் அது. ஸோ அந்த வேடம் தரித்த வீதியில் குழந்தைகள்லாம் வேஷம் போட்டு அந்த கா இதை காலி பண்ணிட்டு போன பிறகும் அது நாள் முழுக்க அந்த இரவு முழுக்க அதனுடைய அந்த அந்த எண்ணங்களை அது பிரதிபலிச்சுட்டு இருந்தது அந்த மரம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி. ஸோ இது மாதிரியான காட்சிகளை இப்போ கவிதைகளில் வந்து இந்த காட்சிப்படுத்துறது தான் திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்கிறாங்க. நேரடியாக கவி காட்சிகளை ஒரு ஓமானமோ உமையமோ சொல்லாமல் அந்த கவிதைகளை வந்து நல்லபடியாக ஒரு காட்சிப்படுத்தி ஒரு ப அனுபவிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அனுபவம் ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு கவிதை அது. அது மாதிரி இவங்களுடைய கவிதைகளில் வந்து பல கவிதைகளில் ஒரு பூனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த பூனை வந்து அது என்னன்னு அவங்களுக்கு தெரியும். பட் ஆனால் நமக்கும் அந்த அந்த பூனையை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு மாதிரி உருவப்படுத்தி பார்க்கும்போது இந்த இந்த மாதிரி கவிதைகளில் ஒரு அவருடைய ஒரு ஸ்டைல் மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நடை இருக்கும், அது மாதிரி ஒரு ஒரு படிமம் இருக்கும். அந்த படிமத்தை தொடர்ந்து வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும் அந்த படிமம் என்னவா குறிக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி இந்த பூனை, நீங்களும் அந்த கவிதைகளை படித்து பார்த்துட்டு அந்த பூனை என்ன சொல்லுது உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பாருங்கள். அந்த ஒவ்வொரு இடத்துலையும் அந்த பூனை வந்து ஒவ்வொரு மாதிரி ஒரு கருத்தாக அவர் உட்கொள்ளும் போது அது ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வை கொடுக்குது. அது திரும்ப திரும்ப கவிதையில் வந்து அந்த அந்த உணர்வை கொடுக்கறது தான் நமக்கு வந்து கடைசியில் வர வேண்டியிருக்குது. அதில் கூட அந்த நகர்வின் வலிங்கிற ஒரு கவிதையில் எலி மறந்த பூனையின் கண்கள்னு ஒரு வரி இருக்குது. இந்த எலி மறந்த பூனையின் கண்கள் வந்து ரொம்ப வித்தியாசமான வரியாக இருக்குது. அந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய இயல்பான பழக்கம், அவங்களுடைய ரொம்ப இயல்பான ஒரு பழக்கம் கூட அவங்களுடைய டிஎன்ஏலேயே ஊறி போனது கூட விட்டுட்டு போன மாதிரி ஒரு கவிதை. அந்த மாதிரி ஒரு நிலைமையில் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கலான்ட்டுன்னு அது அந்த மாதிரி ஒரு கருத்து பரிமாற்றம்லாம் வந்து ஒரு ஒரு ஃபேண்டசைசிங் ஒரு ஒரு க எண்ணத்தில் தான் வரும். அது அந்த கவிதை நல்லா இருந்தது. அது வந்து எல்லாரோடையும் நம்மளுடைய நிலைமைகள் பல இடத்த பொருத்தி பார்க்கலாம். அதுலேயும் ஒரு க வரி வந்து இது தவிர சில வித்தியாசமான ஒரு ஒரு உபமானங்கள் உவமேயங்கள் எல்லாம், யாரேனும் கமரினால் இரும்பு பொடி சூழ் காகிதத்தின் அடியில் காந்த துண்டினால் வெடவெடத்து நிற்கும் கரி க இரும்பு துகள்கள். இது மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பார்வை. இது நான் இந்த மாதிரி படித்ததில்லை. அது படித்ததுமே அந்த இடத்துல டக்குன்னு நின்றுடுச்சு. ஒரு காகிதத்து மேலே ஒரு நம்ம சின்ன வயசில் ஸ்கூலில் பண்ணி காமிச்சிருப்பாங்க. அது எப்படி வந்து ஒரு ஒரு சின்ன ஏதோ ஒரு உணர்வு ஒரு துண்டுனால எல்லோரும் விரைச்சி நிற்பாங்க ஒரு ஒரு இடத்த பார்த்துக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வு. அப்புறம் இன்னும் பின்னாடி போயிட்டு அவங்க ஒரு நவீனத்துவ பார்வைகளில் வந்துட்டு தத்துவத்தை வெளியேற்றுதல், இந்த விடுவித்தல், இந்த மாதிரி கவிதைகள்லாம் படிக்கும்போது இந்த எளிமைத்தனத்துலேருந்து கொஞ்சம் வெளில வந்து அவங்களுடைய நவீனத்துவத்தை அவங்களுடைய பார்வைகளை கிடைக்கும். அதில் இந்த கவிதைகளில் வந்துட்டு படிக்கும்போதே நமக்கு வேறு வேறு மாதிரி அது கிளைத்து கிளைத்து அதுலேருந்து வர மலர வைக்கிற ஒரு வேறு பரிமாணங்கள் வந்து ரொம்ப அருமையான அனுபவங்களாக இருக்குது. ஏன்னா அதில் நம்மளுடைய வாழ்வில் வந்துட்டு பலவிதமாக அனுபவங்கள் கிடைக்கின்றன. அந்த ஒவ்வொரு அனுபவத்தையுமே பொருத்தி பார்க்குற மாதிரி இருக்குது அந்த இரண்டு கவிதைகளும். ஏன்னா அதில் வந்துட்டு நம்மளுடைய ஒரு வாழ்க்கை கிடைக்கிற ஏதோ ஒரு ஒரு நொடியுடைய ஒரு சின்ன ஒரு களிப்போ அல்லது பல வருட ஒரு துயரம் ரெண்டையுமே அதில் வந்துட்டு அதில் பொருத்தி பார்க்கும்போது நம்ம விரல்கள்லாம் அப்படி கோர்த்துக்கிற மாதிரி அந்த அளவுக்கு அதை ரொம்ப எளிமையாக பொருந்தி பார்க்க அமையுது அதில். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பலவிதமான கவிதை தன்னுடைய வெர்சடாலிட்டி ஃபுல்லாக காமிச்சிருக்காங்க அதில். அதே மாதிரி இந்த Singapore நடக்கிற போட்டி கவிதைகள்லாம் எழுந்தது பொயட்ரி காம்படிஷனில், அப்புறம் தங்கமுனை விருது காட்டின கவிதைகள்லாம் எழுதியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. பட் இந்த தொகுப்புலையும் வந்து அதை கரெக்டான அந்த செக்ஷன் கேட்டு பொருத்தி பார்க்கும்போது அது அந்த அன்னைக்கு எழுதுனக்கும் இன்றைக்கி எழுதுனக்கும் அது நல்லா பொருந்தி வர மாதிரி இருக்குது. ஆனால் அதே சமயம் இன்னொன்று பார்த்தேன் என்னன்னாக்கா, ஒரு தன்னுடைய அதீதமான ஒரு க்யூரியாசிட்டினால ஒரு ரெண்டு மூணு கவிதைகளில் வந்துட்டு நமக்கு வாசகருக்கு உண்டான ஒரு வெளி வந்து கொஞ்சம் அடைஞ்சு போகிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா ஒரு ஒரு அணில் கவிதை ஒன்று எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு அணில் வந்து ஒரு மரத்து மேலே உட்காந்துருக்கு, இவங்க வந்து கீழே இருந்து நேரு குத்தாத பார்க்குறாங்க. அது பார்த்துட்டு ரெண்டு பேருடைய கண்ணு சந்திச்சுட்டு அந்த அணில் ஓடி போயிடுது. அந்த அணில் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியே அந்த கவிதை நிறுத்தியிருந்தாக்கா அதற்கு பிறகு வாசகர் கிடைக்கிற ஒரு அனுபவம் வந்து வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வரியை எழுதி அந்த அவங்களுடைய கவிதை கவிஞருடைய குரல் வந்திருந்தாங்க. அப்போ கவிஞருடைய குரல் இந்த சிறுகதைகளை சொல்கிற மாதிரி அதை ஆசிரியர் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கவிஞரும் வந்து தன்னுடைய குரலை கொண்டு வராமல் இருந்தாங்கனாக்கா அது வாசிப்பவருக்கு அந்த அனுபவத்தை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கலாம் அவங்க. நம்ம இந்த கதைக்கு தகுந்த மாதிரி ஞாபக களிறு, ஞாபக களிறுனால எல்லாருடைய ஞாபகத்துலேயும் பெரிய பெரிய களிறு தான் இருக்கும். அதை அடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இது மாதிரி அந்த ஞாபக களிறை வெளியில் கொண்டு வரது அடக்கிறதுக்கு வந்து ஒரே வழி வந்து கவிதைகள் தான். அது நல்லா அனுபவிச்சு அவங்க அனுபவிச்சு எழுதியிருக்காங்க. அது மாதிரி அந்த களிரை அடக்க தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதே போல் இந்த நூலில் வந்துட்டு இந்த அட்டையை கூட ரொம்ப ரொம்ப ரசித்தேன் நான். அந்த ஞாபக பெருங்களில் களிரை டைரெக்டாக போட்டால் கூட அந்த களிருக்குள்ளே வந்து இந்த குகை ஓவியங்களுடைய ஒரு சின்ன சின்ன குகை ஓவியங்கள் இருக்குது அதில். குகை அது வந்து அந்த நம்ம திடீர்னு பார்க்கும்போது கண்ணில் வந்து இந்த ஃப்ளோட்டர்ஸ் மாதிரி ஒன்று வரும். நம்ம எதாவது பார்த்துட்டு இருக்கும்போது கண்ணுக்குள்ள ஃப்ளோட்டர்ஸ் இருக்குது. அந்த ஃப்ளோட்டர்ஸ் வந்து நம்ம வந்து அதை யாருக்குமே பெருசாக விவரித்து சொல்ல முடியாது. ஆனால் சொல்கிறதுக்காக எதோ முயற்சி பண்ணி பல காட்சிகளை கொண்டு வரலாம். ஸோ இது மாதிரி அவங்க வந்து ஒரு சின்ன கருத்துக்களை கொண்டு வரத்துக்கு பலவிதமான காட்சிகளை இப்போ காட்சிப்படுத்தி ரொம்ப ஒரு நவீனத்துவ பாணியில் எழுதியிருக்கிறது மிக சிறப்பாக இருக்கிறது.
ஒரு இங்கிலீஷில் ஒரு சொல்லுவாங்க எலிஃபென்ட் இன் the room சொல்லிட்டு, அதை வந்து நெகட்டிவ் கன்வர்ஷன் சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து ஒரு பெரிய இடர் இருக்குது, அது யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்கட்டுன்னு. ஆனால் இது நான் வந்து ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறேன். இந்த இவ்வளோ பெரிய கவியரங்கத்தில் இவ்வளோ நாளாக வந்துட்டு அவங்களும் ஒரு எலிஃபெண்ட்டாக இருந்திருக்காங்க. அது இவ்வளோ நாளாக அவங்க காமிச்சிக்காம இந்த ஞாபக பெருங்களிறு வழியாக தன்னுடைய ஒரு ஒரு யானை மாதிரி கொண்டு நிலைநிறுத்தியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கவிதை தொகுப்பு, அர அழகாக அச்சிட்ருக்காங்க. அந்த செக்ஷன் பிரித்தது, அந்த எடிஷன், அந்த கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சீக்வன்ஸாக கொண்டு வந்தது, அது எல்லாத்தையுமே வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கவிஞர்களுக்கு வந்து கவிஞர் கவிதைகள் படைப்பது மட்டுமல்லாமல் அதை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதுவும் அவங்களுக்கு கை வந்திருக்கு. அது முதல் தொகுப்புலேயே நல்லா பண்ணியிருக்காங்க அவங்க. அவங்களுக்கு சிறந்த வாழ்த்துக்கள், மிக்க நன்றி. இன்னும் அடுத்தடுத்த தொகுப்பில் வரணும்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.